Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் திருப்பதிக்கு எல்லோரும் செல்லலாமா என்கின்ற தகவலை பார்க்க போகிறோம். ஏன் இப்படி ஒரு தலைப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் திருப்பதி பெருமாள் கிட்டேயே வேண்டிக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். திருப்பதிக்கு எல்லாருமே போகலாமா? ரொம்ப அநியாயமாக இல்லை இதை கேட்கும்போதே? சிலருக்கு கோபம் கூட வரலாம். ஆமாங்க, எனக்கு கூட கோபம்தான் வருது. சமீப காலமாக சிலர் வந்து நம்முடைய கஸ்டமர் கேருக்கு தொடர்பு கொண்டு நான் இந்த ராசி, நான் திருப்பதிக்கு போகலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேடம்கிட்ட கேட்டு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ஏன் இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்குறாங்க? ஒரு கடவுள் கோயிலுக்கு போகணும்னா, அதுவும் சக்தி வாய்ந்த அந்த திருப்பதி பெருமாள் கோயிலுக்கு போகணும்னா கேட்கவா வேணும்? எல்லாருமே போகலாம் தானே, எப்படி ஒரு இப்படி ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது அப்படின்னு அந்த கேட்குறவங்கக்கிட்டேயே கேட்க சொன்னேன். அதுக்கு சிலர் வந்து யூடியூப்பில் சொல்கிறாங்க, இந்த ராசிக்காரர்கள் போகலாம், அந்த ராசிக்காரர்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அதாவது நம்ம எல்லாம் ஒரு சாதாரண மனிதர்கள். ஆசாமி வந்து இந்த சாமி கோயிலுக்கு போகலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் சரியாக இருக்குது? இது வந்து மிகவும் ஒரு கோபத்தை ஏற்படுத்தி அது ஒரு பதிவாகவே கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதனால தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கோயில் அப்படின்னாலே சிறப்பு வாய்ந்தது. ஏதோ ஒரு வகையில் சிறப்பு இருக்கத்தான் செய்யுது அனைத்து கோயில்களுக்கும். அது மூடி வைக்க பழங்காலமாக சில கோவில்களெல்லாம் மூடி இருக்கும். அப்படி மூடி இருந்தால் கூட அந்த கோவில் என்னைக்கு எடுத்து அது புனரமைக்கப்பட்டு அதுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா நிறைய கல்வெட்டுகள் இருக்கும். இத்தனாம் ஆண்டு கால கோயில் இது, சுயம்புவாக இருந்தது அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் கூட அதில் அடங்கி இருக்கும். அப்படி இருக்கும்போது மிகவும் பிரபலமான மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கோவில் திருப்பதி. அந்த கோவிலுக்கு இந்த ராசிக்காரர்கள் போகலாம், இந்த லக்னக்காரர்கள் போகலாம், இந்த ராசிக்காரர்கள் போகக்கூடாது, இந்த லக்னக்காரர்கள் போகக்கூடாது அப்படின்னு ஒரு அபத்தமான பேச்சையெல்லாம் யார் இப்படி பரப்புகிறாங்க அப்படின்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. எனக்கு இந்த மாதிரி கேள்விகள் வரும்போது தான் வந்து யாருன்னு கூட நான் கேட்கல. அது பார்க்கறதுக்கு கூட எனக்கு நேரம் கிடையாது. அது பார்க்கறதும் தேவையில்லை, எனக்கு தேவையில்லாத ஒரு விஷயம், நான் யாருதுமே பார்க்கறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போது நம்ம திருப்பதி கோவிலின் சிறப்பை கொஞ்சம் நம்ம பார்த்துடலாம். அப்புறம் வந்து அதை கேட்டதுமே எல்லாருக்குமே போகணுன்ற, எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் எந்த லக்னக்காரர்களாக இருந்தாலும் போகணுன்ற ஒரு ஆர்வம் இருக்கும். எல்லாருமே போகலாங்க, கட்டாயம் போகலாம். எல்லாருக்கும் அந்த திருப்பதி பெருமாளுடைய அருள் கட்டாயம் கிடைக்கும். இன்னாருக்கு தான் கொடுப்பேன் இன்னாருக்கு கொடுக்க மாட்டேன்றதே கிடையாது. இந்த கோயிலில் நிறைய சிறப்புகள் இருக்குது. பொதுவாகவே திங்க இந்த திருப்பதி கோயிலுக்கு திங்கட்கிழமையில் தங்கியிருந்து நம்ம தரிசனம், அதாவது முந்தின நாளே போயிட்டு திங்கட்கிழமையில திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்தோமே ஆனால் ரொம்ப நல்லது அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் உச்சமாக இருக்கக்கூடிய ஸ்தலம் வந்து திருப்பதி. சந்திரன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பதி. அதனால் சந்திரன் அப்படின்னாலே திங்கள் தானே. அதனால் திங்கட்கிழமையில் நம்ம பெருமாளை தரிசிப்பது ரொம்பவே சிறப்பு அப்படிம்பாங்க. ஆனால் எல்லா கூட்டமும் திங்கட்கிழமையே போய் நின்னாங்கன்னா சரிப்படுமா? என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவானை தரிசனம் செய்யணும். அதனால் நம்ம வந்து அனைத்து நாள்கள்லையும் போகலாம் அப்படின்னு சொல்லுவேன். குறிப்பாக இந்த சந்திரன் வீக்காக இருக்குது நம்ம ஜாதக கட்டத்தில் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை சந்திரன் உச்சமாக இருக்குது, கடகராசி கடக லக்னம், இப்பேற்பட்டவர்கள் எல்லாம் இந்த சந்திரன் உச்சமாக இருந்தால் கூட நமக்கு வந்து இந்த சந்திரன் ஆதிக்கத்தை பெற்றவர்கள் எல்லாம் கூட நம்ம அந்த திங்கட்கிழமையில போயிட்டு வரலாம். ஆனால் அனைத்து நாள்களுமே திருப்பதி போய் பெருமாளை தரிசிக்கக்கூடிய உகந்த நாள்கள் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஏழு மலை ஏறுறோம் இல்லையா? ஏழு மலை ஏறி போய் நம்ம பெருமாளை தரிசிக்கும் பொழுது நம்ம துன்பங்கள் எல்லாம் இறங்கு முகமாக, நம்முடைய கவலைகள் எல்லாம் இறங்கு முகமாக போயிடும் அப்படின்னு ஒரு தாத்பரியம் இருக்கு. நம்ம ஏறி போய் தரிசனம் பெருமாளை செய்தால் நம்முடைய துன்பங்கள் எல்லாம் இறங்கிவிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்தலத்துக்கே வந்து ஒரு பெருமை என்னன்னா, வடக்கு தாழ்ந்து இருக்கு, வடகிழக்கு தாழ்ந்து அந்த இடத்துல வந்து நீரோட்டம் இருந்துகிட்டு இருக்கு, தெற்கு உயர்ந்திருக்கிறது. அதனால இந்த கோயில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக, சூட்சும சக்திகள் கொண்டதாக இருக்கு. நம்ம அங்கே போகும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நிலையிலேயே இருக்க மாட்டோம். நம்ம மனம் வந்து அதிவேகமாக ஒரு சக்தி வாய்ந்து செயல்படும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய அங்கே திங்கள், அதாவது சந்திரன் உச்சம், சந்திரன் வந்து மனதுகாரகன் இல்லையா? அப்போ நம்முடைய மனம் வந்து சுறுசுறுப்பாக செயல்படும். ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் ஏற்படும். எல்லாத்துக்குமே மனம்தானே காரணம். அங்கே போகும்போது மனது காரணக்குரிய சந்திரன் உச்சமாக இருக்கின்ற காரணத்தினால, சக்தியாக இருக்கின்ற காரணத்தினால நம்ம சுறுசுறுப்பாக இயங்குவோம். அப்பா நமக்கு எல்லாமே நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தும். அங்கே அங்கே வந்து சூட்சும சக்திகள் உலவிக்கொண்டு இருக்கிறதும் அப்படிதான் இருக்கும். இந்த வடக்கு தாழ்ந்து தெற்கு உயர்ந்து இருக்கின்ற காரணத்தினால. அதனால அந்த சூட்சும சக்திகளை நாமும் அதிர்வலைகளாக பெற்றுக்கொண்டு வீட்டுக்கு வர்றோம். அதனால் நமக்கு நல்லதே. திருப்பதிக்கு போனாலே திருப்பம் நடைபெறும், நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதனால் நமக்கு நிறைய நன்மைகள் வாழ்க்கையில் ஏற்படுது. இது எல்லாத்துக்கும் பொத்தம் பொதுவானது. இதில் இந்த ராசி அந்த லக்னம் அப்படின்னு எல்லாம் கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்ரீ ராமானுஜர் அங்கே நிறைய யந்திர தந்திர சக்கரங்களை வந்து அங்கே வச்சிருக்காரு. அது வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா யந்திர தந்திர சக்கரங்கள் எந்த கோவிலில் எப்படி வைக்கணும், எதை வைக்கணும் அப்படின்றது இருக்கு இல்லையா? அப்படி வைத்த காரணத்தினால அதிலிருந்து வெளிப்படுகின்ற அதிர்வலைகள் எல்லாமே நமக்கு நிறைய குறிப்பிட்ட இத்தனை கிலோமீட்டர் அப்படின்ற வரைக்கும் நமக்கு நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அதிர்வலைகளை நம்ம அங்கே பெருமாளுக்கு நின்று இந்த பெருமாளை நின்று தரிசிக்கும் பொழுது அந்த அதிர்வலைகள் எல்லாம் நம்ம கிட்ட வந்து நம்ம ரீசார்ஜ் அப்படிம்போம் இல்லையா, அந்த மாதிரி ரீசார்ஜ் ஆகிக்கிட்டு வரும்பொழுது பார்த்திங்கன்னா அது குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நமக்கு அது இருக்கும். நம்ம உடல்லையும் இருக்கும், நம்மை சுற்றி பரவி இருக்கும், வீட்லையும் தங்கி இருக்கும். அதனால நல்லது ஏற்படுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த திருப்பதியில் ஒரு அறையில் உட்கார வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் கூட்டமாக அனுப்புவாங்க பார்த்தீங்களா. அந்த அறையில் உட்கார்ந்துருக்கும் போது கூட நிறைய பேர் அந்த திருப்பதி பெருமாளின் நாமத்தை தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அங்கே போயிட்டு சினிமா கதையோ அந்த கதையோ இந்த கதையோ பேசிக்கிட்டு இருந்தால் அது வேஸ்ட்டு. அப்படி யாராவது பேசுனீங்கன்னா அதை தவிர்த்துருங்க. அங்கே இருந்தீங்கன்னா ஏழு குண்டலவாளா திருப்பதி பெருமாளே அப்படின்னே நினச்சிக்கிட்டு இருங்க. உங்களுடைய என்ன கஷ்டம் இருக்கோ அதெல்லாம் போயிடணும் அப்படின்னு அவருடைய நாமத்தை சொல்லி சொல்லி நம்ம வேண்டிக்கிட்டு இருக்கணும். அந்த அறையில் ரொம்ப நேரம் தங்குற மாதிரி பார்த்துப்பாங்க. ஏன்னா நம்ம அந்த திருப்பதி பெருமாள் கோயில்லையே கூட்டம் அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நிற்க வைப்பாங்க. அவங்க நினச்சிருந்தா ரெண்டு ரெண்டு லைன் கட்டிட்டு மூணு மூணு லைன் கட்டிட்டு மூணு நபராக இருந்து உள்ளே போகிற மாதிரி செய்யலாம். ஆனால் ஒரு ஒரு நபராகத்தான் போகிற மாதிரி சின்னதாக லைன் கட்டியிருப்பாங்க. இது எல்லாம் ஏன் அப்படின்னு பார்க்கும்போது நீண்ட நேரம் நம்ம தங்கி இருந்து அந்த அங்கே வீசுகின்ற அருள் அலைகளை அதிர்வலைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், நம்ம உடல் ஏற்றுக்கொள்ள வேண்டும், மனதும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ற காரணத்துக்காகத்தான் அந்த மாதிரி சின்ன லைன் ஒரு ஆள் போகிற மாதிரி லைன் கட்டிக்கிட்டு நிதானமாக போகிற மாதிரி அந்த அறையிலையும் பூட்டி வைப்பாங்க. அந்த லைனும் அப்படி அமைச்சிருக்காங்க. எதுவுமே காரணத்தோடு தான் செஞ்சுருக்காங்க. ஆனால் போயிட்டு வராங்க, இவ்வளோ கூட்டமாக இருக்கே, நெரிசலாக இருக்கே, முடியல, இவங்கெல்லாம் கொஞ்சம் சரியாக நமக்கு அமைக்கக்கூடாதா அப்படின்னு நினைக்கிறோம்ல. அமைக்க முடியும். ஆனால் கூட காரணம் இப்படி இருக்க போய் தான் இந்த மாதிரி சிங்கிள் பர்சன், அதாவது ஒற்றை ஆளாக நின்று த போகக்கூடிய மாதிரி அமைஞ்சிருக்கு. அடுத்தது பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான கொங்கண சித்தர் வந்து திருப்பதியில் ஜீவசமாதி ஆயிருக்காரு. தெற்கு குளத்தின் படிக்கரையில் எட்டாம் படிக்கரையில் ஜீவசமாதி ஆயிருக்காரு. சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்கின்ற இடத்துலேயே அவர்களுடைய அருளலைகள் நம்மை வந்து தாக்கி நாம் வந்து சுறுசுறுப்பாக ஒரு சக்தி வாய்ந்தவர்களாக இருப்போம். இதுவும் ஒரு கூடுதல் சிறப்பு. பக்தர்களுடன் சொக்கட்டான் ஆடிய பாபாஜி என்கிறவருடைய ச ஜீவசமாதியும் அங்கே இருக்குது. இன்னும் இப்படி நிறையா கீழே பார்த்தீங்கன்னா அம்மையார் இருக்காங்க, தாயார் இருக்காங்க. இந்த அருளலையும் சேர்ந்து அந்த அருளலையும் சேர்ந்து அங்கே இருக்கக்கூடிய கோவில் அமைப்பும் சேர்ந்து எல்லா பக்தர்களுக்கும் நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் சில ராசிகள் போகலாம், சில நட்சத்திரங்கள் போகலாம், சில ராசிக்காரர்கள் நட்சத்திரக்காரர்கள் போகக்கூடாது அப்படின்னு சொன்னால் கூட அதுலேயும் லாஜிக் இருக்குது. இப்போது உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். திருப்பதி பெருமாளுக்கு பிடித்த ராசிகள் நட்சத்திரங்கள் அப்படின்னு இருந்தால், உதா இதென்ன ரிஷபம் மேஷம் இந்த மாதிரி ஏதாவது ராசிக்காரர்கள் இல்லை லக்னக்காரர்கள் பிடிச்சிருந்தா நமக்கு அவர் பிடிச்சிருக்கே நம்ம போய் பார்த்துக்கிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு வரும் இல்லையா? அப்போது அவருக்கு பிடிச்ச ராசிக்காரர்களாக இருந்தால் கூட போய் பார்த்துட்டு வரலாம், பகவானின் அருள் நமக்கு கூடுதலாக கிடைக்கும், சீக்கிரத்தில் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையில் கட்டாயம் போகணும். பிடிக்காத சிலர் பேசுகிறாங்கல்ல, மேதாவியாக உட்காந்து திருப்பதி கோயிலுக்கு இவங்க தான் போகணும் இவங்க தான் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி, இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. கோவில் ஆன்மீகம், உண்மையான ஆன்மீகம் அப்படின்னாலே ஆன்மீகத்தில் லயித்து உண்மையான ஆன்மீகம் என்னவோ அதுதான் சொல்லணும். கடவுள் நமக்கு அப்பாற்பட்ட சக்தி, அந்த தெய்வ சக்தியை வந்து நமக்கு ரொம்ப சாதாரணமாக நினைத்து கொண்டு பேசக்கூடாது இல்லையா? அதனால் நம்ம என்ன பேசுகிறோமோ அதை உணர்ந்து பேசணும். சரி, அடுத்தது இன்னொன்று லாஜிக் படி சொல்கிறேங்க. சப்போஸ் திருப்பதி பெருமாளுக்கு இந்த க ராசி ஆகாது, இந்த நட்சத்திரம் ஆகாதுன்னு சொல்கிற மாதிரி சிலர் யார் பேசுகிறாங்களோ அவங்க பேசுகிற மாதிரியே இருந்தால் கூட, அச்சச்சோ அவருக்கு என் மேலே கோவமா, நான் போய் பார்த்துட்டு அவர் தரிசனம் பண்ணிக்கிட்டு அவர் வேண்டிக்கிட்டு வர்றேன்னு தான் யாருமே நினைப்பாங்க. அதனால் அப்பேற்பட்டவங்களை, அதாவது பிடித்தமானதாக இருந்தால் கூட போகணும், பிடிக்கலன்னா கூட நம்ம போயிட்டு அங்கே தரிசனம் செஞ்சுட்டு வந்தோம்னா நமக்கு நல்லது தான் நடக்கும். அதாவது அவங்கள வந்து மகிழ்ச்சி ப்ளீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அவர்களை மகிழ்ச்சி படுத்தினோம்னா மகிழ்ச்சி அடைந்து பகவான் வந்து கருணை காட்ட மாட்டாரா? காட்டுவார் தானே. மனிதர்களே காமிக்கும்போது நம்மை படைத்த இறைவன் தாயாக நடந்து கொள்கின்றவன் வந்து கருணை காட்ட மாட்டானா? அதனால் அப்படியும் நமக்கு நல்லது தான் நடக்கும். எப்படி இருந்தாலும் லாஜிக் படி பார்த்தோம்னா நல்லது தாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாமல் திருப்பதி பெருமாள்கிட்ட போகணும்னு நினைக்கிறவங்க போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, கட்டாயம் திருப்பம் ஏற்படும். யா இது திருப்பதி பெருமாள்னு மட்டும் நான் சொல்லிங்க, எந்த கடவுளை நீங்கள் கும்பிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, எந்த கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த இடைத்தரகர்களாக விளங்கக்கூடிய மனிதர்கள்கிட்ட போய் கேட்காதீங்க. நான் இந்த ராசி போகலாமா வரலாமா அப்படின்னு கேட்கவே கேட்காதீங்க. நீங்கள் போங்க, உங்கள் நீங்கள் போனதுக்கான பலன்கள் கட்டாயம் கிடைக்கும், நீங்கள் வச்ச வேண்டுதலுக்கான பலன்கள் கட்டாயம் கிடைக்குங்க. அதனால் தேவையில்லாமல் நம்ம போய் யார்கிட்டையாவது நான் போகலாமா போகக்கூடாதா அப்படின்னு கேட்டுக்கிட்டு நீங்களே வந்து உங்களை பின்னடைவு, உங்கள் வாழ்க்கையில் பின்னடைவை ஏற்படுத்திக்காதீங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, வைணவர்கள் பெருமாளை வணங்கக்கூடியவர்கள் குலதெய்வம் தெரியலன்னா திருப்பதி பெருமாளை குலதெய்வமாக ஏற்றுக்கொள்ளலாம். சைவர்களாக இருந்தால் முருகப்பெருமானை ஏற்றுக்கொள்ளலாம், சிவபெருமானை ஏற்றுக்கொள்ளலாம். வைணவர்கள் க திருப்பதி பெருமாளை குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு எந்த விதமான ஒரு சங்கடம் மனசில் இல்லாமல் நீங்கள் கும்பிடுங்க. சரி, இந்த பதிவு உங்களுக்கு கட்டாயம் பயனுள்ள பதிவாக இருக்கும். இதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஆல் என்கின்ற ஆப்ஷனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் பதிவிடுகின்ற பதிவுகள் அத்தனையுமே உங்களுடைய கவனத்திற்கு வந்து சேரும். சரி, இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். ஒரு சிலருக்கு Viha Online பற்றி சொன்னால் பிஸ்னஸ் பற்றி பேசுகிறாங்க அப்படின்ற நினப்பு இருக்குது. தவறு ஏதும் நான் செய்யலை, என்னுடைய தொழிலை நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன். பார்க்க பிடிக்காதவங்க இது வரைக்கும் பார்த்துட்டு விலகி கொள்ளலாம். புதிதாக பார்க்கக்கூடியவர்களுக்காகத்தான் ஒவ்வொரு பதிவிலேயும் நம்ம Viha Online பற்றி சொல்லிட்டு இருக்கேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் எங்களுடைய Viha online shopping app download செய்யாதவங்க தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online என்கின்ற ஸ்பெல்லிங் பார்த்துட்டு இந்த Play Store, App Store க்கு போய் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். Viha Online அங்கே வரும். அதை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அதில் Missus Anitha Kuppusamy Viha online அப்படின்னு பார்த்து தெரிஞ்சு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுதான் என்னுடைய ஆன்லைன் ஷாப். இது தவிர Viha டாட் ஆன்லைன் என்கின்ற இ காமர்ஸ் வெப்சைட்டும் நடத்திக்கிட்டு வர்றேன். பொருள்களை நேரில் பார்த்து வாங்குறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் Viha கடையும் நடத்திக்கிட்டு வர்றோம். லிங்க்ஸ் உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். Viha கடைக்கான ஸ்டோர் அட்ரஸும் கொடுக்கப்பட்டிருக்கு, கஸ்டமர் கேர் நம்பரும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. Viha ஸ்டோர் வர்றதுக்கான கூகுள் ரூட் மேப்பும் தரப்பட்டிருக்கு. அது தவிர Viha dot online e commerce வெப்சைட்டோட லிங்க் மற்றும் Viha Online ஷாப்பிங் ஆப்கான லிங்க்ஸும் தரப்பட்டிருக்கு. அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் முழு விவரங்களும். நம்முடைய Viha ஆன்லைனில் நிறைய புதிய புதிய பொருள்கள் சொல்லணும்னா இந்த கருங்காலியில் வேல்கள் சைஸ் வாரியாக இருக்குது, சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. பிராஸ்லேயும் வேல்கள் பார்த்திங்கன்னா மிகப்பெரியது, அதாவது ஐந்து அடி ஆறு அடி வரைக்கும் இருக்குது. சின்ன வேலும் இருக்குது. முருகப்பெருமானுடைய சிலைகள் ரொம்ப அழகாக இருக்குது. முருகப்பெருமானு படங்கள் எல்லாம் கூட ரொம்ப அழகாக இருக்குது. அதனால் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் நம்ம Viha ஆன்லைனில் போய் பாருங்கள். புதிதாக நீங்கள் கேட்குற உங்களுக்கு உபயோகமான பொருள்கள் எல்லாமே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இன்னும் சொல்ல போனால் நான் இந்த மாதிரி சாரீ கட்டியிருக்கேன்ல, நிறைய பேர் போன தடவை நான் கட்டியிருந்த சாரியை பார்த்துட்டு அந்த மஞ்சள் கலர் சாரீ ரொம்ப நல்லா இருக்குது, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே நம்ம Viha ஆன்லைனில் கொடுத்துருக்கேன். சாரீஸ் கேட்டகரி வாரியாக பிரித்து கொடுத்துருக்கேன். நகைகளும் இருக்குது, போய் பாருங்கள். ஐம்பொன்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். என்னென்னா இந்த புடவை ஒரு சிலது பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோவில் பார்க்குறத விட நேரில் ரொம்பவே அழகாக இருக்கும். அதனால் நீங்கள் அதாவது நான் தான் செலக்ட் பண்ணுறேன், என்ன நம்பி நீங்கள் வாங்கலாம். சரி, இதில் இன்னும் முக்கிய ச சில தகவல்கள் சொல்கிறேன். நம்முடைய Viha Online ஷாப்பிங் ஆப் தவிர மற்றும் Viha dot online e commerce website தவிர, எங்களுடைய Viha கடையை தவிர எங்களுடைய பொருள்கள் வேறு எந்த இ காமர்ஸ் வெப்சைட்லேயோ அல்லது வி வேறு எந்த ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்லேயும் வேறு எந்த கடைகள்லையும் எங்களுடைய Viha முத்திரை தாங்கி இருந்ததுன்னா அதற்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லை, அது டூப்ளிகேட் அப்படின்னு சொல்லிக்கிறேன். என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்திக்கிட்டு அவங்க கடை தாங்க, அவங்களோட பொருள்கள் தாங்க அப்படின்னு எங்கேயாவது சொன்னாங்கன்னா அதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, அது பொய்யான பரப்புரை அப்படின்றத நீங்கள் மனசில் கொள்ளலாம். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா எங்களோடது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக் மற்றும் ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் கொடுத்துட்ருக்கேன். எல்லாமே கெமிக்கல் கலக்காத ப்ராடக்ட்ஸ் நான் செய்து தந்துக்கிட்டு இருக்கேன், சோப் எல்லாமே. அதனால் நீங்கள் வேறு எங்கேயாவது பார்த்துட்டு அது வாங்கி உங்களுக்கு ஏதாவது ஸ்கின்ல ஆச்சுன்னா என்ன திட்டக்கூடாது, நீங்களும் ஏமாந்துடக்கூடாது, சரியா? அதனால தான். சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.